ஓர் அடர்ந்த மரக்கிளையில் மதி என்றொரு புத்திசாலி காக்கை வாழ்ந்தது. அது எப்போதும் நிதானமாக சிந்தித்து செயல்படும். இப்போது கோடைக்காலம். வெயில் சுட்டெரித்தது.
ஐயோ, தாகம்! தாகத்தால் நாக்கு வறண்டு விட்டது. எங்கே தண்ணீர்? எங்கே தண்ணீர்?
அதோ பாருங்கள், எதிரே ஒரு வீடு. அங்கே ஒரு மண்பானை இருக்கிறது. அதில் நிச்சயம் தண்ணீர் இருக்கும். வாருங்கள், போகலாம்.
அவசரம் வேண்டாம், சற்று நில்லுங்கள். அந்த பானையில் எவ்வளவு தண்ணீர் இருக்கிறது என்று பார்க்காமல் போனால் ஏமாற்றமடைய நேரிடும்.
நீ எப்போதும் யோசித்தே காலத்தை கடத்துகிறாய் மதி. நாங்கள் இப்போது போய் தாகம் தீர்க்கிறோம்.
மற்ற காக்கைகள் மதியின் பேச்சைக் கேட்காமல் வேகமாக பறந்து சென்றன. மதி மட்டும் நிதானமாகத் தொடர்ந்தது.
பானையின் அருகில், ஐயோ, என்ன இது? தண்ணீர் இருக்கிறதே தவிர எட்டவில்லையே. எவ்வளவு முயற்சி செய்தாலும் அடியில் இருக்கிறதே.
பார்த்தீர்களா? அவசரம் எப்போதும் நமக்கு தோல்வியைத்தான் தரும். இனி நிதானமாக சிந்தியுங்கள்.
மதிக்காக்கை அங்கே சிதறிக் கிடந்த கூழாங்கற்களை ஒவ்வொன்றாக எடுத்து நிதானமாக பானைக்குள் போடத் தொடங்கியது.
அடடா, இது என்ன செய்கிறது? கற்களை
கூழாங்கற்களால் நீர்மட்டம் மெதுவாக மேலே வந்தது. மற்ற காக்கைகள் வாயடைத்து நின்றன. தண்ணீர் மேலே வந்ததும் மதி நிதானமாக தன் தாகத்தை தீர்த்துக் கொண்டது.
இப்போது புரிந்ததா? அழகான நிதானத்துடனும் தெளிவான சிந்தனையுடனும் செயல்பட்டால் எவ்வளவு பெரிய சவாலையும் நாம் முறியடிக்கலாம்.
ஆமாம் மதி, நீ சொன்னது சரி. நாங்கள் அவசரப்பட்டு விட்டோம். மற்ற காக்கைகள் தங்கள் தவறை உணர்ந்து மதியின் நிதானத்தை பாராட்டின. அன்று முதல் அந்த காக்கை கூட்டமே அவசரப்படாமல் நிதானத்துடன் வாழ ஆரம்பித்தது.